சினிமா மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் chaithra reddy. ஜீ தமிழில் வெளியாகி மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்த yaradi nee mohini என்ற தொடரில் அழகான வில்லியாக நடித்து மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவர். ரசிகர்கள் கொடுத்த மிகப்பெரிய பேராதரவை தொடர்ந்து தற்போது சன் டிவியில் கயல் என்கிற சீரியலில் நடித்து வருகிறார். இந்த சீரியலில் கதாநாயகியாக நடித்து வரும் இவர் மிக பிரபலமாக இருக்கின்றார். சீரியல் மூலமாக தற்பொழுது சினிமா வாய்ப்பும் கிடைத்திருக்கிறது. ஒரு சில திரைப்படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்து அசத்தியிருக்கிறார். நடிகர் Ajith குமார் நடிப்பில் வெளியான வலிமை திரைப்படத்தில் சிறிய கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். yaradi nee mohini serial முடிவடைந்ததை தொடர்ந்து கடந்த 2020ஆம் ஆண்டு தனது நீண்ட நாள் காதலரான ராகேஷ் ஷமலா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு சீரியலில் தொடர்ந்து நடித்து வரும் நடிகை chaithra reddy சமூக வலைதள பக்கங்களில் எப்பொழுதும் ஆக்டிவாக இருக்கக்கூடியவர். அவ்வப்பொழுது தான் எடுக்கும் புகைப்படங்களை எல்லாம் இணையத்தில் பகிர்ந்து வருகிறார். தற்பொழுது அவர் புதிய கார் ஒன்றை வாங்கியுள்ளார். தனது கணவர் மற்றும் காருடன் அவர் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டிருக்கின்றார். அதை பார்த்த ரசிகர்கள் பலரும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.